தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். பிரியமான உறவுகளே, ஆண்டவர் நல்லவர். எனவே நமது வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நண்பர்களே, மே மாதத்தில் இருக்கிறோம். இன்றையிலிருந்து இந்த மே மாதம் முடியும் வரை அன்னையை பற்றிய குணநலன்களை அறிவோம், அன்னையை அறிவோம். ஒவ்வொரு நாளும் அன்னையினுடைய வாழ்க்கையிலிருந்து நமது வாழ்க்கைக்கு தேவையான பாடத்தை எடுத்துக்கொண்டு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெற ஒவ்வொரு நாளும் அன்னையை அறிய இதோ இன்றைக்கு லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 38வது வார்த்தை, நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்கிறார் அன்னை மரியா. வணக்க மாதா இருக்கிறோம். நாட்களிலே அன்னையை தியானிக்கிற பொழுது, அன்னையிடம் கற்றுக்கொள்கிற பொழுது, அன்னை பெயரிலே ஆண்டவரை நாடுகிற பொழுது, அன்னை ஜெபத்தில் ஆண்டவரை நாடுகிற பொழுது, அன்னை வாழ்க்கை பாடம் தாய் தருவது, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். இந்த வார்த்தையை யார் சொல்லுவா? யதார்த்த வாழ்க்கையில பாருங்களேன், ஒரு கணவன் மனைவியிடம் சொல்லுவான், அவனை ரொம்ப நேசிக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன். ஒரு அதனுடைய அன்பினுடைய உச்சம் ஒரு படி மேலே போய் நான் உன் அடிமை என்று கூட சொல்வார். ஒரு லவ்வர், ரெண்டு காதலர்கள் பேசிக்கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் பரிமாறிக்கொள்வார்கள், உனக்காக நான் என்ன வேணா செய்வேன், உன் அடிமை. ஏன் நண்பர்கள் கூட பேசிக்கொள்வாங்க, நண்பா என்ன வேணா செய்வேன்டா, சொல்றான் நண்பா, உனக்காக நான் நிற்கிறேன்டா. இந்த வார்த்தை அன்பின் நிமித்தமாய் சொல்லப்படுகிற வார்த்தை. சராசரி வாழ்க்கையில மாதா இந்த வார்த்தையை சொல்றாங்க. மங்கள வார்த்தை அறிவிக்கப்படுகிற பொழுது, நான் ஆண்டவரின் அடிமை, உன் சொற்படியே எனக்கு நிகழட்டும். லூக்கா 1:38. பிரியமான உறவுகளே, தாய்மரியா இந்த வணக்க மாதத்தில் இருக்கிறோம். இந்த நாட்களிலே தாய்மரியா அன்னையை தியானிக்கிற அந்த வேளையில தாய்மரியா எந்த அளவிற்கு ஆண்டவர் மீது அன்பு கொண்டிருந்தால், நான் உன் அடிமை என்ற வார்த்தை அவர் அன்பை, ஆண்டவர் மீது அன்பு வைத்திருந்தார் என்பதையே குறிக்கிறது. உங்களோட அன்பு ஆண்டவர் மேல அப்படி இருக்கணுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஆண்டவர் அப்படி பற்றி கொள்ளணுங்க. அன்பர்களே, ஆண்டவரிடம் நெருக்கமாய் இருக்கிற பொழுதுதான் அவர் ஆசீர்வாதங்கள் நமதாய் மாறும். நம்ம வாழ்க்கையில கூட பாருங்களேன், நம்ம யாருக்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கிறோமோ அவங்கள பற்றி நம்ம அறிந்து கொள்வோம். அவர்கள் மூலமாய் சில பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் நெருக்கமாக இருப்போம். பெரும்பாலும் காதலர்கள், பெரும்பாலும் கணவன் மனைவி, பெரும்பாலும் நண்பர்கள், பெரும்பாலும் முக்கியமான உறவுகள், உற்ற உறவுகள் இல்லை இந்த அன்பு இருக்கும். அந்த அன்பின் நிமித்தமாய் அவரிடம் நன்மையெல்லாம் எனக்கு வரும், என்னுடைய நன்மையெல்லாம் அவருக்கு போகும் பெரும்பாரியாக. எனவே இன்றைக்கு இறைவன் தருகிற செய்தி அன்னை மூலமாக இந்த மாதத்துல, மே மாதத்துல அன்னை ஆண்டவருடைய வைத்திருந்த அன்பு அளவுக்கு அதிகமாக இருந்தது.
அன்னையினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரோடு என்பது ஆசீர்வாதமாய் இருந்தது. நம்ம வாழ்க்கையில கூட அன்பர்களே, ஆண்டவருக்கு என்று இடம் இருக்கணும், ஆண்டவருக்கு என்று நேரம் இருக்கணும். நீங்க ஆண்டவர்கிட்ட பேசணும். மனுஷங்கிட்ட பேச நேரம் இருக்கு, அப்பா கிட்ட பேச, அம்மா கிட்ட பேச, நண்பர்கிட்ட பேச, மனிதர்கிட்ட பேச நேரம் இருக்கிற நமக்கு கேட்கப்படுகிற கேள்வி, இந்த ஆராதனை மூலமா உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி, ஆண்டவரிடம் பேச உங்களுக்கு நேரம் இருக்கிறதா? இருக்கு என்றால் பேசுங்க. அன்னை அதுதான் அன்பின் வெளிப்பாடு. இந்த இறை வார்த்தையை பார்க்கிற பொழுது ஆண்டவர் அன்னையை ஒரு சர்வெண்டாக, ஒரு வேலைக்காரராக, வேலைக்காரியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரா என்றால் இல்லை. இல்லை, ஆண்டவர் ஒரு சர்வாதிகாரி போல இருக்கிறாரா? அடிமை, நான் சொல்றதை நீ செய்யணும் என்றால் அப்படி அல்ல. ஏனென்றால் இது ஆண்டவர் சொல்லல, மாதா தான் சொல்றாங்க. எனவே பிரியமுள்ள இறை உறவுகளே, மாறாக இது அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. நான் அந்த அளவுக்கு ஆண்டவர் அன்பு செய்யறேன். ஆண்டவர், நீங்க வாழ்க்கையில இவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்குறீங்க, இந்த அழைப்பை கொடுக்குறீங்க, இந்த கருவை கொடுக்குறீங்க, இயேசு என் உதிரத்தில் வருகிறார் என்ற வார்த்தையை அன்னை மரியாருக்கு தராங்க. மாதா சொல்றாங்க, ஆண்டவரே இதெல்லாம் எனக்கு கொடுக்குறீங்க, நான் உங்க அடிமை, நீங்க என்ன சொன்னாலும் நடக்கும், நான் உங்களை அன்பு செய்யறேன், நான் கீழ்ப்படுகிறேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நான் அதை முயற்சிக்கிறேன். செய்து பாருங்கள் அன்பர்களே, ஆண்டவரிடம் பேசுங்க. உங்களுக்கு என்னவெல்லாம் இருக்கிறதோ அதை ஆண்டவர்கிட்ட பேசுங்க. அவருக்கு நேரத்தை கொடுக்குங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட அன்பு செய்றீங்கன்னா நீங்க அவர்கிட்ட பேசணும். நீங்க அன்பு செய்றீங்கன்னா உங்க நான் நண்பன் சொல்லுவான், வா கொஞ்ச நேரம் வெளியில போகலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கலாம் என்று சொல்லுவான். நீங்க அன்பு செய்றீங்கன்னா உங்கள் காதலனோ காதலியோ சொல்லுவாங்க, எனக்காக நேரத்தை கொடு. நீங்க அன்பு செய்றீங்கன்னா கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள் மத்தியில அல்லது தாய் தந்தையர்கள் மத்தியில நேரம் வேண்டும். அது போலதான் அன்பு செய்வதை உங்கள் நேரத்தை கொடுங்க. அன்பு இன்னும் ஆழமாகும், வாழ்க்கை மாறும். அன்னை ஆண்டவரை அன்பு செய்தார். இன்றைக்கு விண்ணக மன்னக ராணி, நீயும் ராணியாக ராஜாவாக மாறுவாய். ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு நன்றி. தாய்மரியாவே, இந்த மே மாதத்துல அம்மா உனக்கு வணக்கம் செலுத்துகிற நாளில இதோ உம்முடைய வாழ்க்கையை பின்பற்றி ஆண்டவர் அருளை பெற எங்களுக்காய் செபியுங்கள் அம்மா. நற்கருணை ஆண்டவரிடம் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள் தாயே. ஆண்டவரே நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஜெபிக்கிற பிள்ளைகள் வாழ்வார்களாக, ஜெபிக்கிற பிள்ளைகள் தொடப்படுவார்களாக, ஜெபிக்கிற பிள்ளைகள் உமக்கு சாட்சியமாய் இருப்பாராக. நான் ஆண்டவரின் அடிமை, ஒரு சொற்படியே எனக்கு நிகழட்டும். அவர் சொற்படியே உங்களுக்கு நல்லது அனைத்தும் நிகழும். அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிவோம். ஆமென். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்துல உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் அது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செலுத்துகின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.